அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரு நபர்களின் வருமானங்களின் விகிதம் 9:7, 9:7. அவர்களின் செலவுகளின் விகிதம் 4:3, 4:3. ஒவ்வொருவரும் மாதம் ஒன்றுக்கு ரூபாய் 2000 சேமிக்க முடிந்தால் அவர்களுடைய மாதாந்திர வருமானத்தை காண்க. இப்படி ஒரு சம்மு கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. நம்ம கண்டுபிடிச்சி ஆப்ஷன்ஸ் எழுதணும். இப்போ பார்த்தீங்கன்னா இரு நபர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது யார் என்ன அப்படின்லாம் சொல்லலை. நம்ம எப்பவும் போல் இரு நபர்களுங்கும் போது எக்ஸ் ஒய்ன்னு எடுத்துக்க போகிறோம். சரியா? இப்போ வந்து இரு நபர்களின் வருமானங்களின் விகிதம் கொடுத்துருக்காங்க, செலவுகளின் விகிதம் கொடுத்துருக்காங்க. அவங்க மாதம் ஒவ்வொன்றுக்கும், அதாவது வாங்குகிற வருமானத்தில் செலவு போக மீதி எவ்வளோ சேமிக்கிறாங்க, 2000 சேமிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த மாதிரி சேமித்தா அவங்க மாதாந்திர வருமானம் எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இப்போ நம்ம என்ன எடுத்து எழுத போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வருமானம் is equal to X, செலவு is equal to Y. ஓகேவா? வருமானம் எக்ஸு, செலவு ஒய். இப்போ இவங்க கொடுத்துருக்க வருமானங்களின் விகிதத்தை எழுத போகிறோம். வருமானங்களின் விகிதம் அப்படின்னு போட்டு வருமானம்ங்கும்போது பார்த்தீங்கன்னா 9:7. அப்போ இது ரெண்டுமே என்னது? வருமானங்கும் போது நம்ம என்னென்னு எடுத்துக்கிட்டோம்? எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோமா? அப்போ 9x 7xன்னு எடுத்து எழுதிக்கணும். புரியுதா? அடுத்தது செலவுகளின் விகிதம் கொடுத்துருக்காங்க, அதையும் எடுத்து எழுதிக்கணும். எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 4:3. இப்போ செலவு அப்படிங்கும்போது நம்ம என்னென்ன எடுத்துக்கிட்டோம்? அதை ஒய்ன்னு எடுத்துக்கிட்டோமா? பக்கத்தில் ஒய்யை போட்டுக்க வேண்டியதுதான். இப்போ வருமானங்களின் விகிதமும் எடுத்து எழுதியாச்சு, செலவுகளோட விகிதமும் எடுத்து எழுதியாச்சு, வருமானம் செலவுனா என்னன்னு எடுத்து எழுதியாச்சு. இப்போ சேமிப்பு எப்படி நம்மளுக்கு கிடைக்கும்? வருமானம் மைனஸ் செலவு is equal to சேமிப்பு. அதாவது வர வருமானத்தில் நம்ம செலவு பண்ணிட்டு மீதி எடுத்து வைக்கிறதுக்கு பேர் தான் என்னது? சேமிப்பு. சரியா? இப்போ நம்ம கூற்று எழுத போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏ அப்படிங்கிற ஒரு கூற்று எழுத போகிறோம். ஏல என்ன எழுதியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இதை வச்சு தான் நம்ம எழுத போகிறோம். வருமானத்திலேருந்து, அதாவது இந்த ஃபார்முலா படி வருமானத்துலேருந்து செலவாக கழிச்சிட்டு மீதி இருக்கிற சேமிப்பை எடுத்து எழுத போகிறோம். வருமானம் எவ்வளவு? 9x. செலவுங்கும் போது அது மைனஸில் வந்துடும். மைனஸ் இந்த ஃபார்முலா படி எழுதுகிறேன். மைனஸ் செலவு எவ்வளவு? 4y. சேமிப்பு எவ்வளோன்னு கொடுத்துருந்தோம் சம்மில், 2000ன்னு எழுதியிருக்கோம். அதை எடுத்து எழுதிக்க வேண்டியதான். இது சமன்பாடு 1 ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது பி அப்படிங்கிற கூற்றில் எடுத்து எழுத போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளவு? 7x minus செலவு எவ்வளவு? 3y is equal to எப்பவும் போல் சேமிப்பு எவ்வளோ அப்படின்னா 2000 எடுத்து எழுதியாச்சு. இதை வந்து என்னென்னா சமன்பாடு 2 எடுத்து எழுதிச்சு. இப்போ இந்த இவங்க கொடுத்துருக்க இந்த கூற்றை வச்சு நம்மளாம் என்ன பண்ணுவோம், ஒரு ஃபார்முலாவை க்ரியேட் பண்ணி அந்த ஃபார்முலா மூலமாக நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஏபி அப்படிங்கிற ரெண்டு சமன்பாடுகளை எடுத்து எழுதியிருக்கோம். இப்போ இந்த சமன்பாடுகளை தீர்க்கணும். தீர்த்தா தான் நம்மளுக்கு ஏதாவது ஒரு வேல்யூ கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா 9x minus 4y is equal to 2000 எடுத்து எழுதியாச்சா 2000. இது நம்பர் 1. இப்போ இந்த நம்பர் 1 அப்படிங்கிறத இதில் இருக்கிற இந்த இது இருக்குல்ல, இதை வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3ஆல் பெருக்கணும். ஏன் அப்படின்னா இதில் பாருங்களேன், இதில் வந்து 4 இருக்குது. இதை 4ஆல் வந்து 3ஆல் பெருக்கணும் அப்படின்னா 4 3 12ன்னு கிடைக்கும். இதை வந்து 3 வந்து 4ஆல் பெருக்குனா முன்னாங்கு 12ன்னு கிடைக்கும். நம்மளுக்கு என்ன பண்ணும், ஒரு டேர்ம் வந்து அடிபடும். அதுதான் நமக்கு தேவை. அதனால் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா முதல் சமன்பாட்டை நான் 3ஆல் என்ன பண்ணுறேன், பெருக்கிறேன். இந்த சமன்பாட்டை 3ஆல் பெருக்கிறேன். இப்போ பெருக்குனா என்ன கிடைக்கும்னு பாருங்களேன். 9 3, இது அப்படியே எழுத வேண்டியது. 9 3 27 எக்ஸு மைனஸ் முன்னாங்கு 12 ஒய் is equal to அதே தான் 3ஆல் பெருக்குனா மூவி 2 6, 6000ன்னு கிடைக்குது. எடுத்து எழுதியாச்சா? அடுத்தது அதே மாதிரி தான் ரெண்டாவது இது. இப்போ இந்த ரெண்டாவது சமன்பாட்டை எதால் பெருக்கணும், 4ஆல் பெருக்கணும். 4ஆல் பெருக்கும்போது இங்கே ஆல்ரெடி -12y வந்துருச்சு. திரும்பவும் நம்மளுக்கு மைனஸில் கிடைச்சாதான் நம்ம சைன் மாற்றும் போது என்னவாகும், அது ப்ளஸில் மாறும், நம்மளால் அடிக்க முடியும். அப்போ அதனால் மைனஸ் சிம்பிள் சேர்த்துக்கிட்டு 4 எடுத்து எழுதிக்கிறேன். இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், அந்த சமன்பாடை எடுத்து எழுத போகிறேன். செகண்ட் சமன்பாடு A 7x minus 3y is equal to 2000. இதை நான் என்ன பண்ண போகிறேன், மாற்ற போகிறேன் பெருக்கி. இப்போ -4yஆல் பெருக்கும்போது என்ன கிடைக்கும், 7 4 28, 28 எக்ஸு மைனஸில் எடுத்து எழுதிக்கணும். இப்போ இங்கே மைனஸ் இன்ட்டு மைனஸு ப்ளஸ்ஸு, முன்னாங்கு 12. Y is equal to நளி ரெண்டு எட்டு, மைனஸ் 8000 எடுத்து எழுதியாச்சு. இப்போ இந்த ரெண்டு சமன்பாட்டையும் தீர்க்க போகிறோம். இதையும் இதையும் நம்ம இப்போ மல்டிப்ளை பண்ணி வச்சுருக்கோம்ல, அது ரெண்டையும் இப்போ எடுத்து எழுத போகிறோம். சமன்பாடு 1 மாற்றினது என்னது? 27x minus 12y is equal to 6000. அதுமாதிரி இது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைனஸ் 28 எக்ஸு ப்ளஸ் 12y. இப்போ மைனஸால் பெருக்கும்போது என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து plus 12y is equal to minus 8000 கிடச்சிருச்சா? எடுத்து எழுதியாச்சு. இப்போ நம்ம வந்து எப்பவும் போல் சைனை மாற்றி என்ன பண்ணணும்? இது ஆல்ரெடி சைன் மாற்ற தேவையில்லை, நம்ம அதுக்காக தானே நம்ம எடுத்தோன்னே என்ன பண்ணிட்டோம், மைனஸ் ஃபோரால் மல்டிப்ளை பண்ணிட்டோம். அதனால் டேரெக்டாக என்ன பண்ணலாம், ப்ளஸ் மைனஸில் தான் இருக்குது, டேரெக்டாக என்ன பண்ணிடலாம், ஒய்யை அடிச்சிடலாம். மைனஸ் 12y plus 12yன்னு இருக்குது. இந்த மாதிரி கிடைக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம என்ன பண்ணிட்டோம், மைனஸ் ஃபோராலே உள்ளார வந்து என்ன பண்ணிட்டோம், மல்டிப்ளை பண்ணிட்டோம் ரெண்டாவது சமன்பாட்டை. இப்போ மீதி என்ன இருக்குது, 28x இருக்குது. இப்போ 28xலேருந்து 27x என்ன பண்ணுறேன், மைனஸ் பண்ணுறேன். அப்போ என்னது, மைனஸ் எக்ஸ் கிடைக்கும், மைனஸ் 1x. இங்கே 8000த்துலேருந்து 6000த்தை நான் என்ன பண்ணுறேன், மைனஸ் பண்ணுறேன். அப்போ என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2000 கிடைக்கும். இங்கே பெரிய நம்பரோட சிம்பிள் போடணும், மைனஸ் போட்டேன். இப்போ மைனஸ் ரெண்டு பக்கமும் இருந்தால் என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன், ரெண்டு பக்கமும் அடிக்கணும்னு சொல்லியிருக்கேன். அதனால் அடித்தாச்சு. அப்போ எக்ஸ் is equal to நமக்கு என்ன கிடைக்குது, 2000ன்னு கிடச்சிருது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், கூற்று ஏ அப்படிங்கிறது 9x. அப்போ 9 இன்ட்டு எக்ஸோட வேல்யூ என்னது, 2000. சரியா? ஏன் அப்படின்னா அவங்க கேட்டிருக்கிறது என்ன கேட்டிருக்காங்க, ஏன் 9x மட்டும் நான் எழுதியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு டவுட் வரும். அவங்க என்ன கேட்டிருக்காங்க, அவர்களுடைய மாதாந்திர வருமானத்தை மட்டும் தான் கேட்டிருக்காங்க, செலவை கேட்கல. என்ன கேட்டிருக்காங்க, மாதாந்திர வருமானத்தை மட்டும் தான் கேட்டிருக்காங்க. அதனால நான் என்ன பண்ணிக்கிட்டேன், இந்த வருமானத்தை மட்டும் எடுத்து எழுதிக்கிட்டேன். இந்த வருமானத்தோட இது, இந்த வருமானம் மட்டும் நம்மளுக்கு தேவைப்படும். அதனால நான் என்ன பண்ணிக்கிட்டேன், 9x எடுத்துக்கிட்டேன். ஏங்கிறதுலேருந்து 9x அப்படிங்கும்போது 9 இன்ட்டு எக்ஸோட வேல்யூ 2000. ஒம்பது எட்டு எவ்வளவு, ஒம்பது ரெண்டு 18. அப்போ 18,000 கிடைக்கும். சரியா? அடுத்தது பிங்கிறவருக்கு எவ்வளோ கிடைக்குன்னு பார்ப்போம். ஏங்கிறவருக்கு 18,000 கிடச்சிருச்சு. பிங்கிறவர் 7x is equal to 7 into 2000. அப்போ ஏழு ரெண்டு ஏழு ரெண்டு எவ்வளோ, 14. இப்போ 14,000. அப்போ ஏங்கிறவர் 18,000மும் பிங்கிறவர் 14,000மும் வாங்குறாங்க. அப்போ அவங்க செலவு போக மீதி சேமிப்பு எடுத்து வச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு மாதமாக கிடைக்கிற வருமானம் 18,000மும் 14,000மும். இப்போ நம்ம பார்க்கலாம் சம்மில் ஆன்சர் ஆப்ஷனில் வந்து 18,000 14,000 எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி இதான் கரெக்ட் ஆன்சர்.